வணக்கமுங்க. நம்ம SK Nursery Gardenல இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நிறையா செடிகள் வந்திருக்குங்க. ரோஜா செடி, மற்ற செடிகள்லாம், அந்த செடி கலெக்ஷன்லாம் காட்டுறோம். ஆர்டர் பண்ணுறவங்க ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணுங்க. ரொம்ப ஒரு வாரம் 10 நாள் சென்று பண்ணீங்கன்னா அது தீந்துருது. ரெண்டாவது சேல்ஸ் ஆன அப்புறம் எல்லாரும் வந்து கேட்குறீங்க. அது மறுக்க வரும்போது தான் அப்போ கலர், அந்த கலர் கிடைக்குமுங்க. பார்க்குறவங்க தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் பண்ணுறதை காட்டி கால் பண்ணி கேளுங்க. செடியை ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் வருதுங்க. இப்போ வந்திருக்கிறது அதிகம் 150 ரூபா, 300 ரூபா செடி, 200 ரூபா செடி வந்திருக்குங்க. கலர் பூரா காட்டுறோம், தனியாகவும் கலர் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்க்குறது என்ன பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா இட்லி பூ தாங்க. இது வந்து இந்த தோட்டத்துக்காக வைப்பாங்க. ஒத்த இட்லி பூங்கிறதுங்க. நிறையா பூக்கும், தோட்டத்துக்காக வைக்கிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தொட்டிகளில் வளர்க்குற இட்லி பூங்க. நல்லா ஹைப்ரிட் இட்லி பூங்கிறது. செடி ரொம்ப பெருசாக போகாதுங்க. பூ வந்து பந்து மாதிரி வருங்க. அடுத்து பார்க்குறதுங்க நம்ம நாட்டு ரோஸுங்க. இது பூ பூரா கொஞ்சம் இப்போ தாங்க துளிர் வருது. நம்ம பழைய காலத்து நாட்டு ரோஸுங்க, ஒயிட்டும் பிங்கும் கலந்த மாதிரி வருதுங்க. இது வந்துங்க நம்ம ஒரிஜினல் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து ஒரிஜினல் பன்னீர். இது ரெண்டு ரேட்டில் இருக்குங்க. தொட்டியில் வர்றது 300 ரூபாங்க, கவரில் வர்றது 150 ரூபாங்க. அடுத்து வந்துங்க இது வந்து நாட்டு ரோஸ்லேயே பட் ரோஸுங்கிறதுங்க. பட்டன் ரோஸு அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இங்கிட்டு அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது பாருங்க, காஷ்மீர் ரோஸுங்க. எல்லாம் இதெல்லாம் வெயிலுக்கு எல்லா டயத்துக்கும் போகக்கூடியதுங்க. 150 ரூபா ரேட்டில் வந்துடுதுங்க. 5 கிலோ பேக்குங்க. 150 ரூபா ரேட்டில் செடி நல்லா இருக்குங்க. அடுத்து 300 ரூபாயில இருக்கு பாருங்க. தொட்டி எல்லா கலருமே 7 டேஸ் இருக்குது, not rose இருக்குது, பட் ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க. இது வந்து 7 டேஸ் ரோஸுங்க. 7 டேஸ் பாருங்க. கொடி ரோஸ் இருக்குங்க. ரெட்டு கலர் கொடி ரோஸ் இருக்கு. கொடி ரோஸ் இருக்கு. அது பக்கத்தில் இருக்கிறது வந்துங்க முல்லைப்பூங்க. முல்லைப்பூ, பச்சை காம்பு முல்லைம்பாங்க. பாருங்க பாருங்க, இது சின்னதுலேயே காய்க்கிற பப்பாளி வந்திருக்குங்க. பப்பாளி சின்னதுலேயே காய்க்கிறது வந்திருக்கு பாருங்க. இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா. கொய்யா கண்டு சின்னதுலேயே காய்க்கிறது வந்திருக்கு பாருங்க. அப்படி விலையும் தெரியுற மாதிரி பிடிச்சிக்கோ. அப்படி சரி, நல்லா தெரியும். கொய்யா கண்டு இருக்குங்க. டக்குன்னு வா. காகித பூல எல்லா கலரும் இருக்குங்க. இது ஃபுல்லாக காஷ்மீர் ரோஸுங்க. நேற்று தான் இறக்கிருக்கு. கொஞ்சம் செடி உயரம் கம்மியாக இருக்குமுங்க. ஆனால் ஒரு 15 நாளில் நல்லா வளர்ந்துருங்க. இது ஃபுல்லாகவே காஷ்மீர் ரோஸ் இறக்கிருக்குங்க. இங்கிட்டு இருக்கெல்லாம் பன்னீர் ரோஸுங்க. இது காஷ்மீர் ரோஸு. அப்படி சென்ட்ருக்கு சென்ட்ருக்கு. இது ரெண்டு பக்கத்தையும் நல்லா காட்டு. இதெல்லாம் கலர் ரோஸுங்க. நிறையா கலர் இருக்கு. இந்த வீடியோ கடைசியில் பாருங்க, எத்தனை கலர் இருக்குன்ட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. அப்படி காட்டு.
அப்படியே அந்த நாட்டு ரோஸை கட்டிட்டோம். மாலை கட்டுற ரோஸுமாங்க, நாட்டு ரோஸு. அந்த கடைசியை காமிச்சிட்டோம், கருப்பு கலராக பாருங்கள். டைகர் ரோஸு, பிளாக் ரோஸுன்னு இருக்குங்க. 150 ரூபா ரேட்லேயே வந்திருக்குங்க, 5 கிலோ பேக்கில். அது நம்ம மண்ணு தகுந்த மாதிரி பிளாக் கலர் மாறுமுங்க. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு மாதிரி ஆகும். பாருங்க, அது பெரிய தொட்டி இருக்குங்க, 600 ரூபா பெரிய தொட்டி. இதை கட்டுப்பா. நேராக வை கேமரா. அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி திருப்பி வைக்காத, ஒரே மாதிரி வச்சுடு. பாருங்க, இதெல்லாம் கலர் பாருங்க. பாருங்க, கலர் இருக்குங்க. லாஸ்ட்டாக எத்தனை கலர் வந்திருக்குன்னு பார்த்து சொல்கிறேன் பாருங்க. போதும், அப்படியே போகலாம். மூணு மூணு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த பட்டனுங்க, பிங்க் கலர் பட்டனு. சாமந்தி இருக்குங்க. தொங்கு தொட்டியில் மணி பிளான்ட் இருக்குங்க. இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. நான் அந்த ரோஸுக்கு மட்டும் சொல்கிறேன் பாருங்க. கலர் எத்தனைன்னு பாருங்க. பாருங்க, பிங்க் கலர் வந்திருக்குங்க. பிங்க் ஒன்று, ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் அது ஒரு கலருங்க. இது ஒயிட்டும் பிங்குமுங்க. கேமரா எப்படி தெரியுது? இது தனி பிங்க் கலருங்க. பாருங்க, பிங்க் கலர் வந்திருக்கு. நம்ம கலர் மொத்தம் எத்தனைங்கிறத இன்னொரு வீடியோவில் போடுறோமுங்க. பாருங்க. நன்றி, வணக்கமுங்க.